நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், எது எடுத்தாலும் பிரச்சனையாக இருக்குது சார். ஏதோ ஒரு தொழிலில் போய் இறங்கினாலும் பிரச்சனை. திடீர்னு டாப்பில் இருந்த எனக்கு திடீர்னு ஒரு கீழே பாட்டம் லெவலில் ஒரு வாழ்க்கையை கொடுத்துருச்சு. எது செய்தாலும் முன்னேற்றத்தில் தடை இருக்குது சார். வாழ்க்கையே போராட்டமாக இருக்குது. பணப்பிரச்சனை நாளுக்கு நாள் சொல்லி மாளவில்லை சார். கடன் கழுத்தை நெரிக்குது. குடும்பத்தில் பிரச்சனை, உழைப்பதில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, எதிலும் பிரச்சனை, எங்கும் பிரச்சனை இப்படின்னு நிறைய ஜாதகத்தில் இருக்கும் சார். இதுக்கெல்லாம் என்ன சார் காரணம்னு கேட்டிங்கனாக்கா சார், ஒரு சில ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சனி வந்து கேந்திரத்தில் அமர்ந்திருப்பார் சார். லக்னத்திலிருந்து கேந்திர ஸ்தானங்களில் தனித்து அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகத்தை ஒரு காலத்தில் வந்து ஜாதகத்தை பார்க்க மாட்டாங்க சார். கையில் திருப்பி கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு நீங்கள் போயிட்டு காசி விஸ்வநாதரை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, அப்புறம் தான் நான் உங்களுக்கு பலனே சொல்லுன்னு சொல்லிட்டு ஜாதக புக்கை க்ளோஸ் பண்ணி கையில் கொடுத்துருவாங்க. தட்சணை கூட வாங்க மாட்டாங்க. கையில் அந்த தட்சணை சேர்த்து கையில் கொடுத்துருவாங்க, எடுத்துன்னு போங்க அப்படின்ட்டு. அந்த குரு தட்சணை கூட வாங்க மாட்டாங்க சார் அந்த காலத்தில். இந்த காலத்தில் அது வேறு, அந்த அந்த இதில் இருந்தாலும் அதையும் சேர்த்து வாங்கிட்டு பலன் சொல்கிறாங்கன்றது வேறு. ஆனால் இது உண்மைதானா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்தில் இதெல்லாம் செய்திருக்காங்க சார். சார், ஒருத்தருக்கு சனி தசை வருது, மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும் சார். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஜாதக கட்டத்தில் காலபுருஷன் சொல்கிறோம் பாருங்க. காலபுருஷன் தத்துவத்துக்கு அந்த காலபுருஷனுக்கு 1, 4, 7, 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானத்தில் சனி பகவான் தனித்து அமர்ந்திருப்பார். அப்போ எந்தெந்த ஸ்தானம் சார் பார்த்தீங்கன்னா, சர ராசின்னு எடுத்துக்கோங்களேன். சர ராசி மேஷம், கடகம், துலாம், மகரம். இந்த ஸ்தானத்தில் இந்த சர ராசியில் சனி பகவான் அமர்ந்து தனித்து அமர்ந்திருக்கணும். உங்கள் ஜாதக கட்டத்தில் சர ராசி என்று சொல்லக்கூடிய மேஷம், கடகம், துலாம், மகரம் என்ற இந்த ராசிகளை சனி பகவான் மட்டும் தனித்து அமர்ந்திருந்தால் இது காசி ஜாதகம், கர்ம ஜாதகம்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். இந்த கர்ம ஜாதகம் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்குன்னு சொல்கிறாங்க சார். கடன் பிரச்சனையை கழுத்தை நெரிக்கும், வாழ்க்கையே போராட்டமாக இருக்கும். எந்த தொழில் செய்தாலும் வீழ்ச்சி வீழ்ச்சி வீழ்ச்சி, எதை தொட்டாலும் வந்து போராட்டமாக இருக்கும் இவங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு சில கட்டத்தில் கரெக்டாக இருக்குது சார். போராடுவாங்க, நல்லா டாப்பில் போவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அதிரடியான வீழ்ச்சியாக இருக்கும் அவங்களுக்கு, மிகப்பெரிய வீழ்ச்சி. சொல்லொன்னா துயரத்துக்கு ஆட்பட்டு மிக வேதனையோடு இருப்பாங்க. இதற்கெல்லாம் காரணம் இந்த கர்ம ஜாதகத்தினுடைய விளைவு தான் சொல்கிறாங்க சார். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலபுருஷ தத்துவத்துக்கு மட்டும் இல்லை, இந்த காலபுருஷனுக்கு 1 4 7 10 என்று சொல்லக்கூடிய சர ராசிகளில் சனி பகவான் அமர்ந்து இருப்பது மட்டுமல்ல, இது இப்படி அமர்ந்திருந்தால் இது கர்ம ஜாதகம். அதற்கடுத்து இது மட்டும் இல்லை, அதற்கடுத்து அல்லது நீங்கள் எந்த லக்னமாக இருங்க சார், அந்த லக்னத்திலிருந்து லக்னத்தில் சனி பகவான் தனித்து அமர்ந்திருந்தாலோ, 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருந்தாலோ, அல்லது உங்கள் லக்னத்திலிருந்து 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்தில் சனி பகவான் தனித்து அமர்ந்திருந்தாலோ, அல்லது உங்களுடைய லக்னத்திலிருந்து 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் தனித்து அமர்ந்திருந்தாலும் இது கர்ம ஜாதகம். இந்த சனி பகவான் தனித்து அமர்ந்திருக்கணும். நீங்கள் எந்த லக்னமாக இருங்க, அந்த லக்னத்திலிருந்து கேந்திர ஸ்தானங்களில் 1 4 7 10 என்ற கேந்திர ஸ்தானங்களில் சனி பகவான் அமர்ந்து இருந்தால் இது கர்ம ஜாதகம். இப்படி அமர்ந்து உங்களுக்கு அந்த சனி தசை வருங்காலத்தில் மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன சார் செய்யணும்? இது மட்டும் தானானாக்கா இதுவும் ஒரு காரணம். அல்லது ராகு கேது உங்கள் ஜாதக கட்டத்தில் ஏதோ ஒரு இடத்துல அமர்ந்திருக்கும் இல்லையா, அந்த ராகு கேதுக்கு உள்ள எல்லா கிரகங்களும் வந்து அமர்ந்திருக்கும் சார். ராகு கேதுக்கு உள்பக்கம் கிரகங்கள் அமர்ந்து வெளிப்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 கட்டம் காலி இருக்கும். அந்த 5 கட்டத்தில் ஏதாவது ஒரு இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கும். சனி பகவான் தனித்து ஒரு ஜாதக கட்டத்தில் ராகு கேதுக்கு அச்சில் வெளிப்பக்கமோ அல்லது உள்பக்கமோ தனித்து அமர்ந்திருக்கும். கிரகங்கள் இல்லாமல் இருக்கணும். அந்த சனி பகவான் அமர்ந்திருக்க இடங்கள்ல கிரகங்கள் இல்லாமல் ராகு கேதுக்கு இடையில் அனைத்து கிரகங்களும் அமர்ந்து சனி பகவான் மட்டும் தனித்து அமர்ந்திருப்பார். அப்படி அமர்ந்திருக்க சொல்ல கண்டிப்பாக இதுவும் கர்ம ஜாதகம். இதில் 3 விதி தான் சார். ஒன்று, கால புருஷனுக்கு, அதாவது சரராசி என்று சொல்லக்கூடிய மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த ராசிகளில் சனி பகவான் தனித்து அமர்ந்திருந்தா கர்ம ஜாதகம். அல்லது நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் 1 4 7 10 என்ற கேந்திர ஸ்தானங்களில் சனி பகவான் தனித்து அமர்ந்திருக்கணும். அப்படி அமர்ந்திருந்தால் இது கர்ம ஜாதகம். அல்லது ராகு கேதுக்கு அச்சிக்கு வெளியே சனி பகவான் தனித்து அமர்ந்திருந்தால் இதெல்லாம் கர்ம ஜாதகம்னு சொல்கிறாங்க சார். இந்த கர்ம ஜாதகம் என்ன சார் செய்யணும்? இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வாழ்க்கையில் போராட்டமாக இருக்கும். போராடி போராடி சொற்பமான பலன்களை கொடுக்குன்னு சொல்லுவாங்க. தொழிலில் பிரச்சனை, கடனை திருப்பி செலுத்த முடியாத ஒரு வேதனை, வாழ்க்கையே போராட்டமாக இருக்கும். எதற்கெடுத்தாலும் போராட்டம். அப்படியே என்ன கூட திடீர்னு நல்ல டாப்ல இருந்து அதிபாதாளத்தில் மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்துரும். அப்போ இந்த சனி தசா வரும் காலங்களில் மிகப்பெரிய வீழ்ச்சியும் கொடுக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு என்ன சார் பரிகாரம்னு கேட்டிங்கனாக்கா, இதற்கு ஒரே பரிகாரம் சார்.
காசி சென்று அந்த காசி விஸ்வநாதரை வணங்கிவிட்டு வந்தால் தடைகள் விலகும், முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் மற்றவர்களிடத்தில் நீங்கள் கடன் வாங்கி காசிக்கு செல்லக்கூடாது. அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். கடன் வாங்கி காசிக்கு செல்லக்கூடாது. உங்களுடைய சொந்த உழைப்பால் பணத்தை வாங்கி நீங்கள் பணத்தை பெற்று தான் நீங்கள் காசிக்கு செல்ல வேண்டும். அப்படி சென்று வந்தீர்களே என்றால் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் இந்த கர்மத்திலிருந்து இந்த கர்ம ஜாதகம் யோக ஜாதகமாக உங்களுக்கு செயல்படும்ன்றது சொல்லப்பட்ட விதி. அந்த காலத்தில் இந்த மாதிரி காசி ஜாதகமாக பலன் கேட்க வந்திருக்கீங்களா, இந்த மாதிரி காசி ஜாதகம் இருக்கா, ராகு கேதுகள் அச்சில் வெளியில் இருக்கா, லக்னத்திலிருந்து 1 4 7 10 சனி பகவான் தனித்து அமர்ந்திருக்காரா, காலபுருஷனுக்கு சர ராசியில் சனி பகவான் தனித்து அமர்ந்திருக்காரா, அந்த ஜாதகத்தை அப்படியே மூடி அவங்க கொடுத்த அந்த குரு தட்சணையும் உள்ளே வச்சு அப்படியே கையில் கொடுத்து வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. நீங்கள் தயவுசெய்து காசி சென்று அந்த காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, அப்போ தான் நான் சொல்லும் பலனே பலிக்கும்னு சொல்லுவாங்க சார். இதெல்லாம் வந்து சூட்சம ரூபத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு சார். இதெல்லாம் என்ன சார் செலவாயிட போகுது காசிக்கு போயிட்டு வர்றதுக்கு? இந்த மாதிரி அமைப்பு உங்கள் ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தால் நீங்கள் கண்டிப்பாக நிச்சயமாக காசி சென்று அந்த காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்த பிறகுதான் உங்களுக்கு யோகங்களே செயல்படும். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் இந்த விதிப்படி சனி பகவான் அமர்ந்திருக்கா பாருங்க. அப்படி அமர்ந்திருந்தால் நீங்களும் கண்டிப்பாக நிச்சயமாக காசி சென்று அந்த காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்து வாருங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் எல்லாம் செயல்படும் என்பது தான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, நான் சொல்லும் இந்த விதி உங்கள் ஜாதக கட்டத்தில் இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.